இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Yoga podcast வெளியிட்ட நடிகை, அப்பாவி புருஷனை ஏன் ஏமாத்துனீங்க? இன்ஸ்டாவில் வம்பிழுத்த ரசிகர், சமந்தா கொடுத்த மாஸ் ரிப்ளை, பின்னணியில் நடந்தது என்ன? தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி கதாநாயகிகளில் ஒருவர் சமந்தா. சென்னையில் உள்ள பல்லாவரத்தைச் சேர்ந்தவரான இவர் விஜய், சூர்யா, சிம்பு, அல்லு அர்ஜுன், நானி போன்ற முன்னணி கதாநாயகர்களுடன் ஜோடியாக நடித்து புகழ் பெற்றவர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு ரீமேக்கில் கதாநாயகியாக சமந்தா தொடங்கிய திரையுலக பயணம் குறுகிய காலத்தில் பேன் இந்தியா அளவில் வளர்ந்துள்ளது. ஒவ்வொரு கதாபாத்திரங்களிலும் தனித்துவமாக நடித்து தனக்கென்று தனி இடத்தை திரையுலகில் பிடித்தவர் சமந்தா. திரையுலகில் வளர்ந்த நட்சத்திரமாக சமந்தா இருந்தாலும் காத்து வாக்குல ரெண்டு காதல் என்ற படத்தின் மூலம் சமகால உச்ச நட்சத்திரம் நயன்தாராவுடன் எந்தவித ஈகோவும் இன்றி நடித்தார். இதனிடையே நடிகை சமந்தா டோலிவுட்டின் பிரபல நடிகர் நாக சைத்தன்யாவுடன் காதல் திருமணம் செய்து கொண்டார். திருமணமான நான்கு ஆண்டுகளில் நாக சைத்தன்யாவை தனிப்பட்ட காரணங்களால் விவாகரத்து செய்தார். இருவரும் விலகி தனியாக வசித்து வருகின்றனர். அதன் பிறகும் நடித்து வந்த சமந்தா புஷ்பா படத்தில் அல்லு அர்ஜுனுடன் சேர்ந்து ஊ சொல்றியா மாமா என்ற பாடலுக்கு மட்டுமே நடனமாடினார். இப்பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது. இதனிடையே மயோசிட்டிஸ் பாதிப்பால் பாதிக்கப்பட்ட சமந்தா நடிப்பிலிருந்து தற்காலிக பிரேக் எடுத்துக் கொள்ளப் போவதாக அறிவித்தார். அதன் பின்னர் வெளிநாடுகளில் சிகிச்சை எடுத்த பிறகு நீண்ட நாள்களாக ஓய்வில் இருந்த சமந்தா கடந்த ஆண்டுதான் படங்களில் மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். உடல் நலக்குறைவிலிருந்து மீண்டு வந்த பிறகு விஜய் தேவரகொண்டாவுடன் அவர் நடித்த குஷி படம் ஓரளவிற்கு நல்ல வரவேற்பை பெற்றது. இதையடுத்து ஆங்கில வெப்சீரிஸான சிட்டடலின் ஸ்பின் ஆஃப் வெர்ஷனில் நடித்தவர் கொஞ்ச நாள்கள் எந்த படங்களிலும் கமிட் ஆகாமல் ஓய்வெடுக்கப் போவதாக கூறினார். தற்போது ஓய்விலிருந்து திரும்பி உடல்நலம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹெல்த் பாட்காஸ்ட் ஒன்றை செய்து வருகிறார். இதைத் தொடர்ந்து ஒரு சில படங்களிலும் கமிட் ஆகி தனது பணியை மீண்டும் தொடர்ந்து வருகிறார். நடப்பாண்டு மூலம் சமந்தா திரைத்துறைக்கு வந்து பதினான்கு ஆண்டுகள் கடந்துள்ளது. அவருக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அவ்வப்போது போட்டோ ஷூட் நடத்தி புகைப்படங்களை வெளியிடும் சமந்தா சமூக வலைதளங்களில் ஆரோக்கியம் தொடர்பான பாட்காஸ்டுகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் யோகா வீடியோ ஒன்றை சமந்தா பகிர்ந்துள்ளார். தனது தினசரி வழக்கத்தில் யோகா எவ்வளவு முக்கியமானது என்பதையும் அதன் பயன்களை விளக்கும் வகையிலும் வீடியோ ஒன்றை சமந்தா பதிவிட்டிருந்தார். அதில், நான் தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு படுக்கையிலிருந்து எழுந்து விடுவேன். சூரிய உதயத்தில் சில நிமிடங்கள் இருப்பேன். அதன் பிறகு மூச்சு பயிற்சி செய்வேன். இருபத்தைந்து நிமிடங்கள் தியானம் செய்வேன். உற்சாகமாக அன்றைய தினத்தை தொடங்க இதன் மூலம் எனக்கு அதிகமான சக்தி கிடைக்கிறது என ஆங்கிலத்தில் பேசியிருந்தார்.
ஆனால் அந்த வீடியோவிற்கு கருத்து தெரிவித்த ரசிகர் ஒருவர் சமந்தாவை சங்கடப்படுத்தும் வகையில் கேள்வி ஒன்றை கேட்டார். அந்த ரசிகர், ஏன் உங்கள் அப்பாவி கணவன் நாக சைத்தன்யாவை ஏமாற்றினீர்கள் என்பதை சொல்லுங்கள் என்று பதிவிட்டார். அந்த வீடியோவிற்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கமெண்ட் குவிந்த நிலையில் முன்னாள் கணவர் பற்றி ரசிகர் கேட்ட கேள்விக்கு மட்டும் சமந்தா பதிலளித்துள்ளார். அதில், மன்னிக்கவும், இந்த யோகா நடைமுறைகள் உங்களுக்கு உதவாமல் போகலாம், உங்களுக்கு வலிமையான ஒன்று தேவைப்படலாம், நல்லா இருங்க என்று பதிவிட்டுள்ளார். சமந்தாவின் இந்த கருத்துக்கு பலரும் வரவேற்பு தெரிவித்துள்ள நிலையில் இது போன்ற ஏட்டர்களுக்கு பதிலளித்து உங்கள் தரத்தை குறைத்து கொள்ள வேண்டாம் என்றும் அவரது ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் எந்த விஷயமும் தெரியாமல் இது போன்ற கேள்விகளை எப்படி உங்களால் கேட்க முடிகிறது, அது அவரது தனிப்பட்ட வாழ்க்கை என்று சமந்தாவிடம் கேள்வி எழுப்பிய நபருக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.